கெடாவில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் தங்கியிருக்கும் மூன்று தற்காலிக வெள்ள நிவாரண மையங்களை பிரதமர் அன்வார் இப்ராஹிம் பார்வையிடவுள்ளார். கெடா முழுவதும் ஆறு மாவட்டங்களில் வெள்ளத்தால் ஏழாயிரத்து நானூற்று தொன்னூற்று நான்கு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். கோலாலம்பூர் ஜாலான் மஸ்ஜித் இந்தியாவில் நில அமிழ்வு ஏற்பட்ட பகுதியை சீரமைக்க மூன்று முதல் ஆறு மாதங்கள் வரை கால அவகாசம் தேவை என்று பிரதமர் துறையின் கூட்டரசு பிரதேச அமைச்சர் ஜலேஹா முஸ்தபா கூறினார். எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கான ஒதுக்கீடுகள் குறித்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை தேசிய கூட்டணி நிராகரிக்கிறது. அக்கூட்டணியின் தலைவர் தான்ஸ்ரீ முஹிடின் யாசின் இதனை தெரிவித்தார். செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதி தொடங்கி நவம்பர் மாதம் வரை இடியுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்புள்ளது என்று மலேசிய வானிலை ஆய்வு மையம் மெட் Malaysia தெரிவித்துள்ளது. தலைநகரில் இன்று காலை பதினோரு மணி நிலவரப்படி ஒரு கிராம் ஆபரண தங்கம் முன்னூற்று நாற்பத்தி எட்டு ரிங்கெட்டிற்கு விற்பனையானது. லாவோஸ், தாய்லாந்து, Malaysia, சிங்கப்பூர் எரிசக்தி ஒருங்கிணைப்பு திட்டம் மேம்படுத்தப்பட்டு பரிமாற்றம் செய்யப்படும் மின்சாரத்தின் அளவு இரட்டிப்பாக்கப்படும் என்று சிங்கப்பூர் எரிசக்தி ஆணையம் சொன்னது. அதனால் சிங்கப்பூரின் எரிசக்தி இறக்குமதி ஆற்றல் இரட்டிப்பாகவிருக்கிறது. தமிழகத்தில் அடுத்த நான்கு மணி நேரத்தில் பதினோரு மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. லட்டு தயாரிக்க பயன்படுத்தப்படும் நெய்யை பரிசோதித்து வாங்க புதிதாக கமிட்டி அமைக்க தீர்மானித்துள்ளதாக திருமலை திருப்பதி தேவஸ்தான நிர்வாக அதிகாரி சியாமலராவ் கூறினார். இலங்கையின் தற்போதைய அதிபர் ரணில் விக்ரமசிங்கே சுயேட்சையாக களமிறங்கியுள்ளார். எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா, ஜனதா விமுக்தி பெரமுனா தலைவர் அனுரா குமாராவும் களத்தில் உள்ளனர். முன்னாள் அதிபர் மகிந்த ராஜபக்சேவின் மகன் நமல் ராஜபக்சே உட்பட முப்பத்தெட்டு பேர் தேர்தலில் போட்டியிடுகின்றனர். மாலை ஐந்து மணியுடன் வாக்குப்பதிவு முடிவடையும் நிலையில் இன்று இரவு ஏழு மணி முதல் வாக்கு எண்ணிக்கை தொடங்கும். ஈரானில் பல்வேறு வழக்குகளில் தண்டனை விதிக்கப்பட்டுள்ள ஈராயிரத்து எண்ணூற்று எண்பத்தி ஏழு கைதிகளுக்கு அந்த நாட்டு தலைமை ஆன்மீக தலைவர் இமாம் அயத்துல்லா கமேனி பொது மன்னிப்பு வழங்கி தண்டனையை குறைக்க ஒப்புதல் அளித்துள்ளார்.
இது போன்ற மேலும் பல செய்திகளுக்கு நம்பிக்கையோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.